நடிகை கஸ்தூரி அப்படின்னாவே எல்லாருக்குமே ட்ரோல் பண்றதுக்கு ரொம்ப ஈஸியான ஒரு பீஸ் அப்படின்றதுல மாட்டுக்கிறது கிடையாது. சோ நடிகை கஸ்தூரியை பத்திட்டு இப்போ ரீசெண்டான லேட்டஸ்டான நியூஸ் என்ன அப்படின்னா, கைவிலங்கோட ஒரு தனிப்படைய கஸ்தூரியை தேடுது தெரியுமா உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான எக்ஸைட்மெண்டா சொல்லிட்டு இருக்காங்க. என்னடான்னு பார்த்தா தான் தெரியுது, ரீசெண்டா குலத்தை சார்ந்தவங்க வந்துட்டு எங்க வந்து எல்லாருமே மதத்தவங்கெல்லாம் சொல்றது ரொம்ப தப்பு, அதுக்கு எதிர்ப்பா நாங்க வந்துட்டு போராட போறோம் அப்படின்னு சொல்லிட்டு வைணவ குலத்தை சேர்ந்தவர்களும் அடுத்து ஹிந்து மதத்தை சேர்ந்தவங்க ஒரு பெரிய ஆள்கள் எல்லாருமே என்ன பண்றாங்க, நிர்வாகிகள்லாம் சேர்ந்து ஒரு பெரிய ஒரு மாநாடே நடத்துறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த இடத்துல கஸ்தூரி ஒரு சோசியல் ஒர்க்கர் தெரியும்ல, ஆஹ் தொண்டர்வலர் நான் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள இறங்க வந்து மைக்க இஷ்டத்துக்கு நம்மளோட மைக்கு தானே அப்படின்னு பேசலாமா? ஏன்னா இது ஊர் ஃபுல்லா பாக்குற விஷயங்க, இப்படியா பேசுவீங்க? அவங்க என்ன பண்ணிருக்காங்க, தெலுங்கு ஆளுங்களை பத்தி தப்பா பேசியிருக்காங்க. தெலுங்கு பேசுற எல்லார பத்தி ஒரு மாதிரி அவங்க தற்குறைவா பேசின காரணத்தினால, குறைவா பேசுனதுனால அந்த கம்யூனிட்டிக்காரவங்க சும்மா இருப்பாங்களா? கோவம் வந்துச்சு, ஏய் நீ எப்படி எங்களை பத்தி பேசலாம், எங்க கம்யூனிட்டி பத்தி நீ எப்படி பேசலாம், தெலுங்கு பேசினா நான் மட்டமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் செம்ம ஏறி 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 இருக்காங்க. அவங்க வந்துட்டு பாத்தீங்கன்னா மதுரையில சேர்ந்த ஆண்டிப்பட்டி அப்படின்னு போலீஸ் ஸ்டேஷன்ல அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. அதனால அப்படின்னு சொல்லி கஸ்தூரி கொண்டு என்ன பண்றதுன்னே புரியல. உடனே வந்து ஏன் அப்படின்னும் போது நான்லாம் அப்படியே இல்லை, நான் போய் பேசுறேன், நீங்க தானே பேசுறீங்க, வீடியோ பாரு ஆதார் காமிச்சாங்க. ஓ நானா இல்ல, நான் வந்து வீடே வந்து ஒரு தெலுங்கு வீடுங்க, தெலுங்குக்காரங்க தாங்க எங்க மாமியார் மாமனாரே, என்னங்க நீங்க இப்படி பேசுறீங்க, நான் பேசுவேனா அப்படின்னு அப்படியே சரண்டர் ஆயிடுறாங்க. ஆனாலும் அந்த குலத்தை சார்ந்தவர்கள் தெலுங்கு பேசுற கம்யூனிட்டிஸ் எல்லாரும் சேர்ந்து என்ன பேசுறாங்க அப்படின்னா, நீங்க மன்னிப்பு கேட்கணும், எல்லாரும் முன்னாடியும் கேட்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க முன்னாடி வைக்கிறாங்க. ஆனாலும் வந்து அவங்க இப்போதைக்கு தலைமறைவான் தெரியுமா, இதுதான் முக்கியமான விஷயம். என்ன அப்படின்னா, இவங்க வந்துட்டு மனு தாக்கல் பண்ணியிருந்தாங்க. என்னன்னா, எங்களுக்கு வந்துட்டு முன்ஜாமீன் வேணும், எனக்கு எதுவும் ப்ராப்ளம் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு மதுரை கோர்ட்ல வந்து பண்ணியிருக்காங்க. சோ அவங்க வந்து இந்த மாதிரி இவ்வளோ ஒரு ப்ராப்ளம் ஆயிடுச்சு, இவ்வளோ ஒரு இஷ்யூ ஆனதுனால எங்களால கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து ரத்து பண்ணியிருக்காங்க. அதன் காரணமா நம்ம கஸ்தூரி ஐயோ ஆயிருக்காங்க போல. அவங்க தேட பிடிக்கணும்ன்ற ஒரு வேலை போலீஸ் எல்லாம் வந்து அவங்களோட நெய்பர்ஸ், அவங்களுக்கு சொந்தக்காரவங்க யாரும் அவங்க உங்களுக்கு ஃபோன் பண்ணாங்களா அப்படின்னு ஒரு பெரிய விசாரணையில இருக்காங்க. தேவையா வாயை கொடுத்து புண்ணாக்கிக்கிறது, அதெல்லாம் தேவையா? சோசியல் ஒர்க்கர்னா என்ன, எங்க போய் என்ன வேலை பண்ண முடியுமோ அதை பண்ணணும். அதை விட்டு நானும் பேசுவேன், எனக்கும் கொடுங்கடா வைக்கிற பேசினா இப்படிதான். ஓகே, இந்த மாதிரி நிறைய அப்படியே தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.